Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, PG TRB ஹிஸ்டரிக்குரிய கொஸ்டின் ஆன்சர் நம்ம சேனல்ல எக்ஸாம் வரைக்குமே கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அது சம்பந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கண்டினியூவா நம்ம சேனல்ல வந்து எக்ஸாம்க்குரிய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது, கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டே இருக்குது. அதோட தொடர்ச்சியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். இது PG TRB ஹிஸ்டரிக்குரிய மாடல் டெஸ்ட் தான் நம்ம சேனல்ல வந்து கண்டினியூவா எக்ஸாம் வரைக்குமே போய்கிட்டு இருக்குது. Unit first, second, third, fourth, fifth வரைக்குமே வந்துட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ரெண்டு ரெண்டு வீடியோ நம்ம கொடுத்துருக்குறோம். UNIT-6க்கும் மாடல் டெஸ்ட் 1 நம்ம கொடுத்துட்டோம், அதுக்குரிய ஆன்சரும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு மாடல் டெஸ்ட் 2 UNIT-6ல மாடல் 6 2 ஹிஸ்டரிக்கு கொஸ்டின் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, எடுத்து பார்த்துக்கோங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து உங்களுக்கு விரைவில் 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 வந்து சேரும். அது மாதிரியே கண்டினியூவா யூனிட் 10 வரைக்குமே வந்துட்டு நம்ம சேனல்ல கொஸ்டின் ஆன்சர் ஹிஸ்டரிக்கு கொடுக்க போறோம். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.